என் அன்பு தங்கமே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உனக்கான மங்கள செய்தி ஒன்றினை கொண்டு உன் அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, மங்கள செய்தி என்பது என் குழந்தை உன் வாழ்க்கையில் நீ எதிர்நோக்கி நிற்பதல்லவா? எப்பொழுது நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், எப்பொழுது நமக்கு மனநிறைவு கிடைக்கும் என்று நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல செய்தியினை மங்களகரமான இந்த நாளில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ இன்று இந்த வராகி என்னுடைய பச்சை குங்குமத்தினை தொட்டிருக்கின்றாய். இந்த தாயானவளினுடைய பச்சை குங்குமமானது உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த போகின்ற அற்புதம் என்னவென்பதனை நீ காணத்தான் போகின்றாய். என் தங்கமே, சில நேரங்களில் சில நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது அதை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அது உனக்கு நடக்கின்றது என்பதனை உணர முடியும். ஏனென்றால் தெய்வத்தின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையின் காரணமாக அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, அதுபோலத்தான் இப்பொழுதும் இந்த வராகியின் பச்சை குங்குமத்தினை தொடுகின்ற வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கின்றதல்லவா? இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி இருந்தால் என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற மங்கள நிகழ்வுகளை நீ மனதார முழுமையான சந்தோஷத்தோடு அனுபவிப்பாய். என் பிள்ளையே, நல்லது நடக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசைதான். ஆனால் அது அவ்வளவு எளிதாக யாருக்கும் நடந்து விடுவதில்லை என்பதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த இந்த விஷயம் இத்தனை காலமும் உனக்கு தாமதமானதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? என் பிள்ளை, ஏதோ ஒரு காரணம் எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், இனிமேலாவது எனக்கு அதை நடத்தி கொடு என்றுதானே நீ சொல்கின்றாய். சரி, உன்னுடைய போக்கிலேயே விட்டு விடுகின்றேன். காரணங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்தால் போதும். இந்த நம்பிக்கைதானே உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் முழுமையாக கொடுத்து விடப் போகின்றது. என் குழந்தை, எதை வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் இனிமேல் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் கொடுக்க போகின்றது. எத்தனை காலம்தான் இந்த வாழ்க்கையில் நீயும் உனக்கு கஷ்டம் என்று மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பாய். இனிமேலாவது மனநிறைவை சந்தோஷத்தை நீ பெற்றுவிட வேண்டும். என் தங்கமே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கும் பொழுது அதற்கு நீ ஆறுதலை கொடுத்திருக்கின்றாய்.
ஆனால் அதே நேரத்தில் உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது ஒரு நாளும் நீ ஆறுதல் கொடுத்த அவர்களிடத்திலிருந்து மீண்டும் உனக்கு ஆறுதல் கிடைக்காது. மாறாக கெட்ட விஷயங்களைத்தான் உனக்குள் திணிப்பார்கள். இது என்னவோ இந்த மனிதர்களின் இயல்பாக மாறிவிட்டது. நமக்கு நல்லதை செய்தாலுமே திரும்ப அவர்களுக்கு நல்லதை செய்துவிடக் கூடாது என்கின்ற எண்ணத்தில்தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தை, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நல்லதை யார் வேண்டுமானாலும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு பொழுதும் நீ இந்த வராகியின் பிள்ளையாக இருக்கும் பொழுது யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்து விடாதே. எல்லோருக்குமே உன்னால் முடிந்த உதவிகளை மட்டும் நீ செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக உன் முன்னால் வந்து உதவி என்று கையேந்தி நின்று விட்டால் அவர்களுக்கு இல்லை என்று ஒரு நாளும் மறுத்து விடாதே. என் பிள்ளையே, நீ செய்கின்ற ஒவ்வொரு நல்ல செயலும் உன் வாழ்க்கையில் நீ வேண்டுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மிக விரைவாகவே உன் அருகில் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதை நடத்தி கொடுக்கும் நேரம் நிச்சயமாக உனக்கு உன் வாழ்க்கையின் மீது எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். மற்றவர்களை பற்றிய தேவையற்ற சிந்தனைகளும் வேண்டாம். என் பிள்ளையே, உன்னுடைய சிந்தனைகள் இனி உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருக்கப் போகிறது என்பதை பொறுத்து இந்த வராகி உன் வாழ்க்கையில் செய்ய போகின்ற எல்லா விஷயங்களும் தொடர்ச்சியாக நடக்கும். அம்மாவின் அன்பினை என் குழந்தை நீ முழுமையாக பெற்றிருக்கின்றாயா என்பதனை இனி வரப்போகின்ற நாட்களில் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த தாயானவளின் பச்சை குங்குமத்தை அத்தனை சாதாரணமாக எண்ணி விடாதே. எல்லோருக்கும் அவ்வளவு எளிதாக கிடைத்து விடாத ஒரு விஷயம். என் தங்கமே, நீ அதனை இன்று தொட்டிருக்கின்றாய். நீ நினைக்கலாம், அம்மா நான் நிஜத்தில் தொடவில்லையே என்று. என் பிள்ளையே, எதை நினைத்து நீ தொட்டாலும் அது நிஜம்தான். என்னை நீ நிஜம் என்று நம்பித்தானே தொடுகின்றாய். என்னை நிஜமென்று நம்பித்தானே என் வாக்கினை கேட்கின்றாய். அப்படியானால் நான் கொண்டு வந்திருக்கின்ற பச்சை குங்குமம் மட்டும் எப்படி நிஜமற்றதாக இருந்துவிடும்? அதனால் மனதில் உள்ள எண்ணங்கள் தான் எல்லாவற்றையும் உனக்கு தீர்மானிக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு நிஜமென நம்பி நீ என்னை தொட்டு, நிஜமென நம்பி இந்த பச்சை குங்குமத்தின் மீது நம்பிக்கை வைத்து நீ கேட்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு அப்படியே நடந்தேறும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நடப்பது எல்லாம் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லதை நடத்தி கொடுத்து விடாதா என்று தானே நீயும் நினைக்கின்றாய். அதைத்தானே உன் தாயானவள் நானும் நினைத்து உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் மாறி மாறி உன் வாழ்க்கையில் நடத்துகின்றேன். நீ என்னை நிச்சயமாக இனிமேல் உணர்வாய்.
இத்தனை காலமும் உணர்ந்தும் உணராமலும் என்னை பற்றி தெரிந்தும் தெரியாமலும் நீ செய்து கொண்டிருந்த விஷயங்கள் இனிமேல் எல்லாவற்றையும் உணர்ந்து புனிர்ந்து நீ தெரிவாக செய்து விடுவாய். என் பிள்ளையே, நான் எப்பொழுது எல்லாம் உன் முன்னால் வந்து நின்று உனக்கு வாக்கு தருகின்றேனோ அப்பொழுது எல்லாம் நீ மனதிற்குள் நிச்சயமாக நல்லதை பற்றி மட்டும்தான் சிந்திக்க வேண்டும். நமக்கு நடப்பது எல்லாம் நம்முடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர வேண்டும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நமக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ மனதளவில் நம்பிக்கையோடு எண்ணிக்கொண்டுதான் என்னை பார்த்து நீ கை கூப்பி வணங்க வேண்டும். என் பிள்ளையே, நிச்சயமாக இது உனக்கு நடக்கும் என்று நீ மனதார நம்பிவிட்டால் அதன் பிறகு நீ அதை பற்றிய ஒரு நாளும் கவலைப்படக்கூடாது. அது உனக்கு நடந்தே தீரும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதுமல்லவா? என் பிள்ளையே, வராகியினுடைய அன்பு உனக்கு கிடைத்திருப்பதே இந்த வாழ்க்கையில் நீ செய்த மிக பெரிய பாக்கியம் அல்லவா? இந்த வராகியின் அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்து விட்ட பிறகு இனி எதற்கும் நீ மனம் வருந்தவோ மனம் வேதனைப்படவோ தேவையில்லை. உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை நடத்தி கொடுக்க நான் செய்கின்ற முயற்சி எல்லாமே ஒரு நாள் நிச்சயமாக மிக பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றியை நீ உணர்கின்றாயோ இல்லையோ, இந்த தாயானவள் இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு செய்த நல்ல விஷயங்களினால் நான் உணர்ந்து கொள்வேன் என்பதனை நீ புரிந்து கொள் என் பிள்ளையே. ஏனென்றால் நல்லது எவ்வளவுதான் செய்தாலும் அதில் உனக்கு முழு திருப்தி என்ற ஒன்று ஒரு நாளும் கிடைக்கப் போவது இல்லை. அதனால் கிடைத்த விஷயங்களை கொண்டு இனிமேல் நீ உன் வாழ்க்கையில் எதை செய்ய முடியுமோ அதை சரியாக செய்து கொண்டே இரு. நான் உனக்கு எல்லாவற்றையும் ஒரு நாள் நிச்சயமாக புரிய வைப்பேன். வராகி பேசுகின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உள்ளர்த்தங்களை உனக்கு நான் உணர வைப்பேன். என் பிள்ளையே, இத்தனை காலமும் தான் இந்த தாயானவளை விட்டு விட்டாய். இனி இருக்கின்ற இந்த நாட்களிலாவது என்னை நீ விட்டு விடாமல் இருக்க வேண்டும். இந்த அம்மாவின் அன்பினை புரிந்து கொண்ட பிறகு என்னை உன் வாழ்க்கையில் நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை இல்லாமலோ நீ என் மீது நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்திலும் என்னை இழந்துவிட நினைக்காதே. என் பிள்ளைக்கு நான் தர வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை தந்துவிட துணிந்து நிற்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான அற்புதமான நேரம் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தை, என்னை தேடி வருகின்ற நேரம் எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக உன்னோடு இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மாற்றங்களும் இந்த அம்மாவால் நமக்கு நிச்சயமாக செய்து தரப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டமாக இருக்கின்றதே, தாங்க முடியவில்லையே என்று என் பிள்ளை வேதனைப்படாதே.
எல்லாவற்றிற்கும் உனக்கு தீர்வு நான் தரும் வரை சற்று பொறுமையாக இரு. என் பிள்ளையே, தீர்வு வந்த பிறகு நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் அம்மா உன்னை காத்து நிற்கச் சொன்னதற்கான காரணம் என்னவென்பதனை. என் பிள்ளையே, பொறுமையோடு இரு. உனக்கு பொறுமையாக இருக்க முடியவில்லை என்றால் இந்த அம்மாவின் நாமத்தை சொல். நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிக பெரியதொரு ஆறுதல் இதன் மூலமாக கிடைத்துவிடும். உடனே உனக்குள் இருக்கின்ற கோபம் தணிந்துவிடும். நம் தாயானவளின் பேச்சை நாம் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இது போதும், என் பிள்ளையை நான் தேற்றி விடுவேன். என் குழந்தையே, உனக்கு என்றுமே இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.